Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
வாலு படத்துல நடிச்சிட்டு இருக்கப்பதான் சிம்புவுக்கும் ஹன்சிகாவுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சு லவ் பண்ண ஆரம்பிச்சானுங்க. ஆனா இந்த காதல் வந்து அந்த படத்துல நடிச்சு முடியறதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நீ நடிக்க கூடாது அப்படின்னு சிம்பு ஹன்சிகாவுக்கு வந்து ஒரு ஆர்டர் போட்டதுனாலதான் ஹன்சிகா அந்த லவ்வே வேண்டாப்பா அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டாங்களாம். அப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஹிந்தி, tamil, தெலுங்கு அப்படின்னு ஆல்ரவுண்ட்ல கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஹன்சிகா பப்ளியா குண்டா தெரியுறது தான் அவங்களுடைய தனித்துவமான அழகு. அதனாலேயே அவங்கள குட்டி குஷ்பு அப்படின்னு எல்லாருமே செல்லமா கூப்பிடுவாங்க. ஆனா இப்போ உடம்பு குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒல்லியா ஆளே அடையாளம் தெரியாம மாறி இருக்காங்க ஹன்சிகா. இதனால இவங்களுக்கு இப்போ பட வாய்ப்புகளும் குறைஞ்சிட்டு இருக்கு. இந்த நிலையில ஹன்சிகா மியாமிக்கு சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. அங்க அவங்க உள்ளாடையோட எடுத்துக்கிட்ட ஒரு படு கிளாமரான போட்டோவை வந்து வெளியிட்டு ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்திருக்காங்க. இந்த நியூஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.